என்னையா உங்க அப்பா உங்க அம்மா வந்துட்டாங்களா?
இன்னும் ஆளே காணோம், அதான் பாத்துக்கின்னு இருக்கேன்.
விட்டுக்கிட்ட போற, அவங்களுக்கு இன்னைக்கு நம்ம வீட்டுலதான் சாப்பாடு.
அதுக்காக தாண்டி வாசல்லே உட்காந்துட்டேன்.
யோ, இந்த வீட்டுல நீ தான் என் மூத்தவன். வாரம் ஃபுல்லா அவங்கள இங்கேயே இருக்க வையா.
என் தம்பி ஒத்துக்க மாட்டான், அவன் மோசமானவன்.
என்ன மோசமானவனோ உலக்க.
டேய் சிதம்பரம், அப்பா அம்மா வந்துட்டாங்களா?
இன்னும் வரலடா. நீ ஏன் அவங்கள கேக்குற?
அவங்கள இன்னைக்கு என் வீட்டுக்கு கூட்டுக்கிறதுக்கு தான்.
ஆ, மாத்தி மாத்தி நீ சின்னவனை கூப்பிட்டுங்க, நானா இழிச்ச வேணா.
தம்பி, இன்னைக்கு மாமா அத்தையா எங்க வீட்டுலதான்.
அண்ணி, அவன் நேத்து கூட்டுன்னு போயிட்டான், இன்னைக்கு நான் தான் கூட்டுன்னு போனோம்.
ஏங்க பசங்க காசு கேட்டா என்னங்க சொல்றது?
அத பாத்துக்கலாம் வாடி.
தேவன்டாரு அப்பா.
அத்தை மாமா வாங்க வாங்க.
ஏமா கொஞ்சம் குடிக்க தண்ணி குடுமா.
தோத்துல வர மாமா, வாங்க உள்ள போலாம். வைய விடு.
அப்பா நம்ம வீட்டுக்கு வாப்பா.
டேய் கவனு போடா, இன்னைக்கு எங்க வீட்டுக்கு தான்.
அண்ணனாச்சும் பாக்குறேன், என்னடா அடிக்கடிக்கு சண்டைக்கு வர?
டேய் என்னடா பேசுற?
டேய் கணங்களா அடிச்சுக்காதீங்கடா.
மாமா, நேத்து உங்க சின்ன பையன் வீட்டுல இருந்தீங்க, இன்னைக்கு எங்க வீட்டுல தானே இருக்கணும்.
நடுன்னு இருக்கிறன கொஞ்சம் புரிஞ்சுக்கடா.
சரி நேனா, நாளைக்கு என் வீட்டுக்கு தான் வரணும்.
சரிடா கண்ண.
சரி வாப்பா, நம்ம வீட்டுக்கு போலாம். வாமா வாமா.
வாங்க மாமா, வாங்க அத்தை, உள்ள வாங்க. இந்தாங்க மாமா தண்ணி.
குடுமா.
யோ கேளியா?
இரு, தண்ணி குடிக்கிட்டோம்.
இந்தம்மா குடி.
என்னப்பா நீ வேலை எப்படி இருந்தது?
ஐம்பது மூட்டை தூக்கணும்பா இன்னைக்கு.
யோ அப்ப ஐநூறு.
இரு இரு, குடு குடுப்பா.
அது இல்லப்பா, நான் வேலை செஞ்சுட்டு வந்துக்கினே இருந்தேனா என்ன ரெண்டு பேரும் மடிக்க அடிச்சு புடிங்க போயிட்டானுங்கப்பா.
இந்த மாதிரி பேச சொல்லி அமிச்சானா சின்னவன்?
உண்மைதாம்மா சொல்றேன், நான் பொய்யெல்லாம் சொல்லலமா.
பாத்தியாயா உங்க அப்பாவும் அம்மாவும் பண்ற கூத்த?
எப்பா எனக்கு கொடுக்கும் போது தான் இந்த மாதிரிலாம் பண்ணுவேன் நீ. இதெல்லாம் நல்லா இல்ல சொல்லிட்டேன்.
டேய் இன்னைக்கு ஒரு நாள் தாண்டா தவறி போச்சு, என்னடா அப்பாவை இப்படி மிரட்டுற?
அத்தை, நீங்க ஒன்னும் சாதாரணமான ஆள் கிடையாது. அந்த ரெண்டு பிள்ளைக்கு தான் சப்போர்ட், இங்க ஒண்ணும் இல்ல.
ஏமா உண்மையாவே அடிச்சு புடிங்க நானுங்கம்மா, அவரு போய் சொல்ல மாட்டாருமா.
இந்த கதெல்லாம் வேணாம், போங்க நடுப்புல வீட்டுக்கே.
அம்மா என்னம்மா பேசுற?
போ, அதான் சொல்லிட்டேன்ல, போப்பா.
வாங்க போலாம்.
நடி நம்ம நிலைமை இப்படி இருக்குது.
கிழட்டு மூதேவிங்க பிளான் பண்ணியே ஏமாத்துதுங்க.
ஒரு அடுத்த ரெண்டு நாள் நம்ம பாத்துக்கலாம்.
விட்டுற போறானுங்க உன் தம்பிங்க.
டேய் குமாரு,
டேய் குமார இங்க வாப்பா.
என்னம்மா சொல்லுப்பா.
கண்ணு, இன்னைக்கு உங்க கூட்டியே படுத்துக்கிறேன்டா.
என்னப்பா அவங்க வீட்டுக்கு தானே போறேன்னு சொன்ன?
இல்லப்பா, நீ சம்பாதிச்ச காசை ரெண்டு பேரும் புடிங்கினானுங்கப்பா. அத சொன்னாக்கா அவங்க கேட்கலப்பா.
ஓ, காசு இல்லையா, அதான் அனுப்பிச்சிட்டாங்களா?
ஆமாம்பா, இன்னைக்கு உங்க கூட்ட படுத்துக்கிறேன்பா.
நான் இழிச்சவனா என்ன? அவன் மட்டும் உன்னை சேர்த்துக்க மாட்டான், நான் சேர்த்துக்கணுமா?
டேய், நீ சேர்த்தா சரி, சேர்க்க காட்டி போ. என் பேர் ஏன்டா வலிக்கிற?
பின்ன ஸ்ட்ரைட்டா வந்து என்கிட்ட கேக்குதுங்க இதுங்க.
தபார், உன்னால முடிஞ்சா வச்சுக்கோ, இல்லைன்னா தொத்தி விடு. என் பேர்லாம் வலிக்காத, தெரிஞ்சுக்கோ.
ஓ, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, சின்ன வீட்டுக்கு போங்க.
டேய், ஒரு நாள் இந்த மனுஷன் காசு கொடுக்காததுக்காடா இப்படி பண்றீங்க?
தேவையில்லாம எல்லாம் பேசி இருக்காதீங்க, நான் போறேன்.
ஏம்பா சின்னவன் வீட்டுக்குன்னா போலாமாப்பா?
வானாண்டி, அவனும் இதே மாதிரி பேசினாக்கா.
இங்க நின்னு என்னத்துக்கு பேசின்னு இருக்கீங்க? போய் வெளியே போய் உக்காருங்க.
வாமா, போய் வெளியே உக்காரலாம்.
சரி போங்க.
சின்ன வீட்டுக்கு போவாரு, பெரிய வீட்டுக்கு போவாரு, நடு வீட்டுக்கு போவாரு, என் வீட்டுக்கு மட்டும் வர மாட்டாரு. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன் பாரு. எப்பா ஏமா பொண்ணு குத்து ஞாபகம் இருக்குதா இல்லையா?
வாமா உக்காருமா.
என்னம்மா கோபமா வர?
சின்ன வீட்டுக்கு போற, பெரிய வீட்டுக்கு போற, நடு வீட்டுக்கு போற, ஏன் வீட்டுக்கு வந்து எட்டி பாக்குறியா?
அப்பா எங்கம்மா போக போறேன்? கூப்பிட்டா வர போறேன்.
நீனா வீட்டுல ரொம்ப கஷ்டமா இருக்குது நீனா, அந்த ஆளு வேலைக்கே போக மாட்டேன்றான்.
ஏண்டி இங்க நடக்கிற பிரச்சனைல நீ வேற வாடி.
ஏய் கம்னரி, குழந்தை ரொம்ப நாள் கழிச்சு வந்துக்குதே.
உன்ன மாதிரி வேலை செய்ய முடியலமா அப்பாவால. இன்னைக்கு கூட ரெண்டு பேர் அடிச்சு துட்டெல்லாம் புடிங்கினானுங்கம்மா.
என்ன நீ என்ன சொல்ற? துட்டு புடிக்கின்னு போயிட்டானுங்களா?
ஆமாமா, ஃபர்ஸ்ட் மாதிரி முடியலம்மா, இடுப்பெல்லாம் வலிக்குது.
சரி நீனா, நீ உடம்ப பாத்துக்கோ, நான் வீட்டுக்கு போறேன்.
அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு வீட்டுக்கு வரட்டுமாம்மா? ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு வந்துடுறேன்.
வேணா நீனா, நான் சும்மா தான் கேட்டேன், நீ இங்கே இரு.
ஏண்டி என்னடி இப்படி சொல்லிட்டு போறா?
பணம் இருந்தா தாங்க மதிப்பாங்க, பணம் இல்லைன்னா யாருமே மதிக்க மாட்டாங்க.
இதுங்களை வளர்க்கறதுக்கு என்னென்ன கஷ்டப்பட்டேன்டி, இன்னைக்கு நம்மள வெளியே உட்கார வைக்குதுங்க.
உடியா ஆயாது.
என்ன அப்பா அம்மா வெளியே உட்காந்துக்கிறாங்க? இன்னைக்கு யார் வீட்டுக்கும் போல போலுது. சரி, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு கூட்டு போயிடலாம். மோ எப்போ நான் எங்க இருக்கிறீங்க?
என்னப்பா இப்பதான் வேலைக்கு போயிட்டு வரியா?
ஆம்பா, நான் வெளியே பத்தி நிக்கிறீங்க, வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம்.
டேய் கண்ணு, இன்னைக்கு அப்பா கிட்ட காசு இல்லடா.
காசு இல்லையா? என்ன ஆச்சா? புடிங்க நானுங்களா?
அவனுங்க புடுங்களப்பா, வேலையை விட்டு வரும்போது ரெண்டு பேரும் அடிச்சு புடிங்கினானுங்கப்பா.
அவ்வளவு கேர்லெஸ்ஸாவா இருப்ப நீ? சரி சரி, பத்துன்னு இருங்க, அதோ வரேன்.
டேய் டேய் என்னடா இப்படி விட்டு போற?
ஏமோ எனக்கு வேலை எங்குதுமா?
யோ, பெத்த நாளுமே நம்மள நடுத்தெருவுல விட்டு போதுங்களையா. நம்ம இப்போ எங்கயா போறது?
உழைக்குங்க, இங்கதான் உட்காந்துக்குதா?
மா வாணி, மாமா கொஞ்சம் சோறு எடுத்துக்கணும் வாமா.
சோறு போடுறேன், அடுத்த வாரம் வாங்குற சம்பளத்தை எங்களுக்கு தரீங்களா?
அது எப்படிமா சின்னவனும் நடுவுல ஒத்துக்குவான்?
அப்ப என்னைக்கு காசு தரியா அன்னைக்கு சோற போடுற.
ஏமா இப்படி சொல்ற?
முருகேசா, முருகேசா, ஏமா முருகேச இருக்காரா?
முருகேசனா? அத உக்காந்துக்குது பாருங்க.
அதோ உட்காந்துங்குது பாரா. முருகேசா,
வாப்பா கந்தசாமி, எப்படிக்கிற?
நான் நல்லா இருக்கிறேன்பா, நீ எப்படி இருக்க?
ஏய் கம்னூரு, நான் நல்லா இருக்கிறேன்பா.
ராமஞ்சி, என்னம்மா ஆயிரா?
இவரு சம்பாதிக்கும் போது எல்லாம் ஏமாத்தி துண்ணாங்க, இப்போ நடு தெருவுல விட்டாங்க.
என்ன அத்தை ஏமாத்திட்டாங்க கீமாத்திட்டாங்கன்ற?
ஏமா என்னம்மா அவளை மனசு நோற மாதிரி பண்ணி வச்சிருக்கீங்க அவங்கள?
அதெல்லாம் கேட்காத விடுப்பா. என் மருமகன் நல்லவப்பா, நீ எப்படி பாக்குற?
நான் நல்லா இருக்கிறேன்பா. இவன் தான் சின்ன பையன், கல்யாணம் வச்சிருக்கேன், அதான் பத்திரிக்கை வைக்கலான்னு வந்தேன்.
என் மருமகிட்ட குடுப்பா.
என்னது உனக்கு பத்திரிக்கை வச்சா நீ போ, என்னையா கவுத்துடுற?
என்னடா இது இப்படி பேசுத? என்ன தானே நடக்குது உங்களுக்குள்ள?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நீ பத்திரிக்கை குடுப்பா.
இந்தாப்பா, குடும்பத்தோட வந்துடணும்.
பையன் என்னப்பா வேலை பாக்குறான்?
பையன் ஒன்னே படிக்கலப்பா, எனக்கு தான் சொத்து கெடுக்குது இல்ல, இவர் பொண்ணை தான் இவரு கட்ட போறேன்.
நீ ரொம்ப கொடுத்து வச்சுவம்பா, எங்களுக்கும் வந்துக்கிறாங்களே.
யாருப்பா அது?
அவன் தான் பையன், நடு பையன்.
என்னப்பா யார் அது?
பத்திரிக்கை வைக்க வந்துக்கிறாங்கப்பா.
ஆஹா, சரி சரி.
என்னப்பா சரி சரின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டான்.
அப்படிதான் பண்ணுவானுங்க, நாங்க தானே இழிச்சவாயி.
என்னடி என்ன சத்தம்?
பத்திரிக்கை வைக்க வந்துக்கிறாங்க, நம்ம தான் வாங்கிக்கணுமா?
ஏன் அவனுங்க வாங்கிக்க மாட்டானுங்களாமா? அவனுக்கிட்ட தானே சம்பாதிச்சு கொடுக்குறாரு.
என்னப்பா பத்திரிக்கை வைக்கலன்னு வந்தா அந்த மனுஷனை ஆள் ஆளு கேள்வி கேக்குறீங்க?
ஏன் எங்க கிட்ட மட்டுமா உழைச்சு கொடுத்தா இருந்தாலும் இன்னும் ரெண்டு பேர் இருக்கானுங்க இல்ல?
டேய், என்னடா என் பேச்சுக்கு வர?
வந்துட்டான் பாரு.
அனி, அவங்க எல்லாம் சொல்றாங்க வச்சுக்காதீங்க.
ஏம்பா எதுக்குப்பா சண்டை போட்டுக்கிறீங்க?
இந்த பாரு, இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும்.
என்னடா அந்த மனுஷனை நிக்க வச்சு கேள்வி கேக்குறீங்க?
என்ன என்ன ஆச்சு?
இவன் தான் என் சின்ன பையன்.
என்னப்பா என்ன இங்க கூட்டம்?
தம்பி, மூணு பசங்களை பெத்தான், மூணு பசங்களை இது மாதிரி பண்றீங்களா, நியாயமாப்பா இது?
என்ன நியாயத்தை கண்டு நீ? நாங்க நியாயமா தான் இருக்கிறோம்.
நியாயம் என்ன எப்படிப்பா?
நான் திங்கக்கிழமை, இவன் செவ்வாய்க்கிழமை, அவன் புதன்கிழமை.
பெரிய அண்ணன் வியாழக்கிழமை, சின்ன அண்ணன் வெள்ளிக்கிழமை, நான் சனிக்கிழமை.
அப்பா அந்த ஞாயிற்றுக்கிழமை
அதுக்குதான் நடக்குது சண்டை.
என்னடா நடக்குதுங்க? ஆளாளுக்கு நாளுங்களை பேசிங்கிறானுங்க.
என்ன இன்னைக்கு நாங்க வேலைக்கு போறோமோ அந்த சம்பளத்தை நாங்க அன்னன்னைக்கு அவங்களுக்கு கொடுத்துடணும்பா.
அப்பதான் சோறு போடுவாங்களா?
ஆமாம்பா.
சரி, இவ்வளவு நாள் கொடுத்த, இப்ப வயசாயிடுச்சு, ஆளுங்க வேற அடிக்கிறாங்கன்றா, இப்ப எப்படி வேலைக்கு போவ?
அவரு வேலைக்கு போவானா, நான் காப்பாத்துறேன் அவரை.
என்னது வேலைக்கு போக மாட்டாரா? என்னங்க சொல்றாரு அவரு?
எப்போ என்ன சொல்ற நீ?
டேய் பெரியவன, வயசாயிடுச்சுடா, முடியலடா, முட்டிலாம் வலிக்குதுடா.
முட்டி வச்சா டைம் தெரிய சரியா போயிடும், அதுக்காக வேலைக்கு போகாம இருப்பியா?
எப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிடல் தான் இருக்குதா, போய் பாருப்பா, சரியாயிடும். நான் உன் காசு வச்சு எவ்வளவு கமிட்மெண்ட் வச்சிருக்கேன்.
டேய், உங்களுக்கு எல்லாம் மனசாட்சிக்குதாடா?
ஏன்பா வந்தியா, பத்திரிக்கை வச்சியா, போய்க்கினே இரு. என் வீட்டு விஷயத்துல தலையிடாத.
எப்பா சொல்றேன் பாரு, ஒழுங்கா வேலைக்கு போயிடு.
அவனால முடியல போனா இப்ப என்னப்பா பண்ணுவீங்க?
வேஸ்ட், எங்களுக்கு என்னத்துக்கு முதியோர் இல்லத்துல சேர்த்துற வேண்டியதுதான்.
இதுதான் கரெக்ட், எங்களால பாத்துக்க முடியாது.
ஆமாப்பா, நீ வேலை பண்ணலன்னா முதியோர் இல்லத்துல சேர்த்துருவோம், பாத்துக்கோ.
முதியோர் இல்லமா?
தாத்தா நீ அழாத.
தம்பி நீ யாருப்பா?
அவங்க பேர.
நான் உங்க மருமக. நீ என்ன புதுசா பேரன் உறவாடின்னு வந்துக்கிற?
முதியோர் இல்லத்துல சேர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா, அப்புறம் என்ன ஓரவு கொண்டாடுறீங்க?
பிரயோஜனம் இல்லைன்னா சேர்த்துற வேண்டியதானப்பா, அதுங்களை வச்சு என்ன பிரயோஜனம்?
வாயா பெரிய அண்ணா, உன்னை வளர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, அவ்வளவு ஈஸியா சொல்லிடுறீங்க முதியோர் இல்லத்துல விட்டுலான்னு.
எப்பா இப்ப இருக்கிற விலைவாசிக்கு இவங்களை வச்சு நான் கவனிக்க முடியாது.
இதே அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா இவ்வளவு பெருசா வந்திருப்பியாடா?
தம்பி இதெல்லாம் பேசுறதுக்கு நல்லா இருக்கும், லைஃபுக்கு செட் ஆகாது.
வாடா நடுவுல பிறந்த நாதாரிய, இது வரைக்கும் இவங்களுக்கோசம் நாடா செஞ்சுக்கிற?
அவங்க தானே பெத்தாங்க, அவங்க தான் செய்யணும்.
ஆ, அப்ப அவங்களுக்காக நீ எதுவுமே செய்ய மாட்ட.
அதே தானே கேக்குறேன், பெரியவனா செய்யல சின்னவனா செய்யல, நான் என்ன செய்யணும்?
கண்ணா
என்னடா அஷ்டம்?
அங்க பாருடா, உன் அச்சவனே எப்படி வருது. உங்களுக்கு காசு கொடுக்கணும்னு அந்த அம்மா இந்த வயசுலயே பாத்திரம் தொலைக்கிறாங்க, அவரு மூட்டை தூக்குறாரு. உங்களுக்குன்னா அவங்க கஷ்டம் தெரியாதுடா. தாத்தா பாட்டி என் கூட வந்துடுறீங்களா?
போடா அந்த தம்பி கூட, இந்த பேயும் கட்டை இருக்காதுடா.
நீங்க வாங்க, நீங்க இருக்கும் போது தெரியாது உங்களோட அருமை, நீங்க இல்லாதப்பதான் தெரியும்.
எப்பா ஓஞ்சுதுங்களா? உள்ள வாயா.
இப்படி வச்சிட்டானே.
ஐயோ அப்பாவோட காசு வராத.
அடா பாவிங்களே, உலகத்துல இப்படியே இருக்குதுங்களா?
நாப்பதா?
நீ என்ன பண்ணுவியா எனக்கு தெரியல. சரிவா, அடுத்த வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க போலாம்.
உலகம் உருண்ட தம்பி. இன்னைக்கு பெத்தவங்களுக்கு நீ பண்ணிட்ட, நாளைக்கு உங்க பிள்ளைங்க உங்களுக்கு பண்ணாதுன்னு என்ன நிச்சயம்? நினைச்சுப்பார், நாளைக்கும் உனக்கு இதே மாதிரி நிலைமை வரலாம். பெத்தவங்களை மதிக்கலனாலும் பரவாயில்லைங்க, மிதிக்காதீங்க, அவங்கள அவங்களே பார்த்துப்பாங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுக்கு மேலான கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. நன்றி.